லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மஹே ஸ்ரீபாஷிகாராய தீமஹே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगतस्तदितरानतृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலைமே துயிலந்தாய் சீரா திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2527வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியுடைய 2வது பாசுரம் 1076வது பெரிய திருமொழி பாசுரம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நெகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தான தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. பெரிய திருமொழி 1076வது பாசுரம். சீற்றமுளவாகிலும் செப்புவன் மக்கள் தோற்ற குழி தோற்றுவிப்பாய் கொல் என்ற அஞ்சி காற்று இடைப்பட்ட கலவர் மனம் போல ஆற்றன் துளங்கா நிற்பனா ஆற்ற துளங்கா நிற்பன் ஆழிவளவா. சுதர்சனம் என்கிற சக்கராயுதத்தை கையிலே ஏந்தியவனே, என்னை பயன்படுத்திக் கொள்வதிலே வல்லவனே, நீ என் மீது சினம் கொள்வதற்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது, உண்மையான அறிவேன். என்னை நீ தண்டிப்பதற்கும் நிறைய காரணங்கள் இருக்கு, அதையும் அறிவேன். ஆனால் எனக்கு வேறு கதி கிடையாது. உன்னை விட்டால் வேறு எங்கு போய் நான் புகலிடம் கேட்பேன்? எனவே நான் சொல்வதை கேள். மீண்டும் மீண்டும் கர்ப்பப்பையிலே என்னை புகுத்தி பிறவி என்கிற பிணியை சுமக்க வைக்காமல் என்னை உன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டும். நான் மீண்டும் பிறந்து விடுவேனோ என்கிற அச்சம் என்னுடைய மனதையே வாட்டி கொண்டிருக்கிறது. எனவே எப்படி இருக்கிறது என்றால், புயல் காற்றுக்கு நடுவிலே மாட்டிக்கொண்ட படக்கலத்திலே மரக்கலத்திலே இருக்கக்கூடிய மனிதர்கள் எவ்வாறு துன்பப்படுவார்களோ அதுபோல காற்று இடைப்பட்ட கலவர் மனம் போல என்று சொல்கிறார். நல்ல சூறாவளி காத்துல மரக்கலத்துல கடல்ல போனா எப்படி மாட்டிட்டு சிக்கினா என்ன பயப்படுவாங்களோ அது போல பிறவி என்ற மீண்டும் ஒன்று வரக்கூடாது என்பதற்காக நான் அஞ்சி நடுங்கிக் கொண்டே இருக்கிறேன். நான் பல பாவங்களை செய்திருக்கலாம், பாகவத அபச்சாரம் செய்திருக்கலாம், அர்ச்சாவதார திருமேனியை நான் குறை சொல்லியிருக்கலாம், உன்னுடைய அவதார விசேஷங்களை எல்லாம் நான் சாதாரண மனிதர்களோடு ஒப்பிட்டு பார்த்து பேசியிருக்கலாம். இப்படி பல விஷயங்களிலே நான் தவறாக நடந்து கொண்டிருப்பேன், தவறாக நடந்து கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கும் தெரியும். அதனால் நீ என்னை சீற்றம் கொள்ளக்கூடாது. ஏற்கனவே நான் இதை பன்மையிலே சொல்லுகிறார். ஏற்கனவே சீற்றம் கொள்வதற்குரிய காரணங்கள் பல இருந்தாலும் மறுபடியும் ஒருவர் சீற்றம் செய்வேன், எனவே மீண்டும் தப்பு செய்கிற போது ஒரு கோபம் வரும் அல்லவா, அப்படி இருக்கக்கூடாது என்று சொல்கிறார். போன பாடல்ல மாற்றம் உளவாகினும் சொல்வன்னு சொன்னவர் இங்கே இந்த பாடல்ல ஆற்றங்கரை வாழ் மரம் போல என்று வாழ் மரம் போல என்கிறார். முன் பாடலில் ஆற்றங்கரை வாழ் மரம் போலன்னு சொன்னவர் இந்த பாடலிலே காற்றிடைத்தப்பட்ட கலவர் மனம் போல. எப்படி ஆத்தங்கரையில் இருக்கிற மரம் தன்னை காப்பாற்றி கொள்ள முடியாதோ அதுபோல நடுக்கடலிலே மரக்கலத்திலே சிக்கிக்கொண்டு சூறாவளியிலே சிக்கிக் கொண்டவர்கள் எப்படி தங்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும்? எனவே உன்னை அல்லால் என்னை யார் காப்பாற்ற முடியும் என்று கேட்கிறார். மீண்டும் இன்னொரு உதாரணம் சொல்லுகிறார். ஒரு குழந்தை கிணத்திலே விழுகிறது. பிறவி என்கிற பெருங்கடலிலே மீண்டும் மீண்டும் நான் விழக்கூடாது என்றால் அதை தடுக்க வேண்டிய கடமை உனக்கு இருக்கிறது அல்லவா? ஒரு பாழுங்கணற்றை நோக்கி ஒரு சிறு குழந்தை நடந்து செல்கிறது. தாய் பார்த்து கொண்டே இருந்தால் குழந்தை விழுந்தால் அந்த தாய் தள்ளியது தானே அது சமாதானமாக சொல்லப்படும். தாய் தான் தள்ளிவிட்டாள் என்று சொல்வார்களே ஒழிய குழந்தையா விழுந்தது என்று சொல்வார்கள். அதுபோல பல குற்றங்களை நான் புரிந்திருந்தாலும் நான் உன்னுடைய சேய் அல்லவா, சுதர்சனத்தை கையிலே ஏந்தியவனே, என்னுடைய குற்றங்களை எல்லாம் மன்னித்து கோபம் கொள்ளாமல் என்னை நீ பாதுகாத்து ரட்சித்தருள வேண்டும் என்று கேட்ட பாசுரம் இந்த பாசுரம். இந்த 10 பாசுரங்களிலுமே ஒரு ஒரு உதாரணத்தை சொல்லி சொல்லி பேசுகிறார் ஆழ்வார். போன பாடல்ல ஆற்றங்கரையில மரம் எப்படி அவஸ்தைப்படும் சொன்னார். இந்த பாடல்ல கடலிலே சுழலிலே சிக்கி கொண்ட படகு போல என்று சொல்லுகிறார். இப்படி இந்த உலக வாழ்க்கை என்பது மிகவும் துன்பகரமானது. அதிலே நான் மாட்டிவிட்டு என்னை மாட்டிவிட்டு மீண்டும் மீண்டும் எனக்கு துன்பத்தை தராமல் தாய் போல் என்னை இருந்து காத்து ரட்சிக்க வேண்டும் எம்பெருமானே என்று கேட்ட பாடல் இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரம் மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்க்கலாம். சீற்றமுளவாகிலும் செப்புவன் மக்கள் தோற்ற குழி தோற்றுவிப்பாய் கொல்லென்றஞ்சி, காற்று திடைப்பட்ட கலவரன் மனம் போல ஆற்று துளங்கா நிற்பன் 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 ஆழிவல்லவா.
நிற்பன் ஆழிவல்லவா. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமேத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.